இருந்தும் கடல் முழுக்க நீர் இருந்தும் மீனவனின் கால் வயிற்றை கழுவுவதற்கும் போதவில்லை. கடல் முழுக்க நீர் இருந்தும் மீனவனின் கால் வயிற்றை கழுவுவதற்கும் போதவில்லை. தமிழே உன்னில் ஒரு கோடி வார்த்தை இருந்தும் உன்னை புகழ ஒரு வார்த்தை உன்னிடத்தில் இல்லை. இந்த அற்புதமான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற Thinai America ஆறாம் ஆண்டு விழா நிகழ்வில் இரண்டாம் நாள் நிகழ்வாக இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வாய்ப்பு வாசலை வழங்கிய அமைப்புக்கு என் மனம் கனிந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர் வாழ்வியல் அன்றும் இன்றும் என்று ஒரு வகுடெடுத்துக் கொண்டு மிகப்பெரிய ஒரு கருத்தரங்கத்தின் நிகழ்வை இவர்கள் வடிவமைத்திருக்கிறார்கள். மிக சுருக்கமான நேரத்திலே நிறைய செய்திகளை நாம் விட்டுவிடுவோமா என்கிற அந்த கவனத்தோடும் அக்கறையோடும் கவலையோடும் இந்த கருத்தரங்கத்திலே உரையாற்றிய தம்பி சரவணகுமார் அவர்களும் தொடர்ந்து ஆனந்தி அவர்களும் ஆற்றிய உரையை கேட்கிற வாய்ப்பு கிட்டியது. அதற்கு முன்பாக ஆதவன் மிழற்றி மிழற்றி திருக்குறளை சொல்லி பொருளும் சொல்லி அதை ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து சொன்ன அந்த அழகு உள்ளபடியே பாராட்டக்கூடியதாக இருக்கிறது. எத்தகைய விதைகள் இந்த அன்னை மண்ணை விட்டு அந்த மண்ணுக்கு சென்றாலும் இன்றைக்கும் அந்த வேரிலே ஈரத்தை பாய்ச்சி கொண்டிருக்கக்கூடியதனுடைய அடையாளம் அந்த சின்னஞ்சிறிய குழந்தை மிழற்றி சொன்ன குரலில் கேட்க முடிந்தது. மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லை, இது திணை அமெரிக்காவினுடைய ஆறாம் ஆண்டு நிகழ்வு என்கிற காரணத்தினாலே ஒரு வாழ்த்தோடு தொடங்கலாம் என்று நான் கருதுகிறேன். ஏறத்தாழ ஒரு நூறு நூத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு லண்டன் மாநகரத்தில இருந்து சமய பணிக்காக வந்த கால்டுவெல் பாதிரியார் தமிழகத்திற்கு பயணப்பட்டு வருகிற பொழுது அவருக்கு ஒரு ஆறு மொழிகள் தெரியும். தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து தன்னுடைய சமய பணியை முடித்துவிட்டு தன்னுடைய தாயகம் திரும்புகிற பொழுது கன்னடம், கணித்தலுங்கு, கவின் மலையாளம், துளு, இந்திய மொழிகள் என்று ஏறத்தாழ பதினேழு மொழிகள் எழுத படிக்க ஆய்வு செய்ய தெரிந்த பெருந்தகையாக கால்டுவெல் பாதிரியார் இருந்தார்.
அவர் எழுதிய the comparative grammar of Dravidian languages என்கிற ஒரு அற்புதமான நூல். அந்த நூலில் தொடக்கத்தில் தோரண வரிகளாக வெல்வெட்டு சொற்களாலான கல்வெட்டு பதிவினை போல பதிவு செய்திருக்கிற கருத்து ஒரு அற்புதமான கருத்து. அகிலத்தில் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கலாம், ஆனால் வாழ்த்துவதற்கு தகுதி படைத்தது வையத்தில் தமிழ் ஒன்றுதான் என்று குறிப்பிட்டு சொல்கிறார். அதற்கு காரணம் என்ன என்பதையும் அந்த முன்னுரை தோரண வரிகளிலே விளக்கி சொல்கிறார். அதனை ஒரு எடுத்துக்காட்டோடு சொல்ல வேண்டும் என சொன்னால், வழக்கு என்ற தமிழ் சொல் இருக்கிறது. வழக்கு என்கிற தமிழ் சொல்லுக்கு இணையாக ஆங்கிலத்தில் இரண்டு சொற்கள் இருக்கின்றன. வழக்கு என்ற தமிழ் சொல்லுக்கு சூட்னாலும் வழக்கு தான், கேஸ்னாலும் வழக்கு தான். பல வழக்குகள் சூட்கேஸிலேயே முடிவடைந்து விடுகின்றன என்பதும் வழக்கமாக இருக்கிறது. இதை நான் சுட்டிக்காட்டி சொல்வதற்கு காரணம், அந்த பாதிரியார் அந்த நூலினுடைய முன்னுரையில் இரண்டு ஆங்கிலேயர்கள் ஒரு தமிழருக்கு சமம் என்று குறிப்பிட்டு சொல்கிறார். எனவே வாழ்த்துவதற்கு தகுதி படைத்தது வண்ண தமிழ். தமிழில் ஒருவருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டால் அல்லது ஒரு அமைப்புக்கு வாழ்த்தி சொல்லிவிட்டால் அதனை நகல்படுத்த முடியாத அளவுக்கு அது தனி தன்மை வாய்ந்ததாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் திணை அமைப்புக்கு நான் ஒரு வாழ்த்து சொல்ல விரும்புகிறேன். அன்பிற்குரியவர்களே, நீங்கள் காதுகளில் இலை போட்டு இந்த கருத்தரங்கத்திற்காக காத்திருக்கிறீர்கள். கொஞ்சம் தண்ணீர் தெளித்து விட்டு நான் தொடர்கிறேன். திணை என்ற பெயர் வைத்ததற்கே முதலிலே உங்களுக்கு நான் தனித்த பாராட்டு தெரிவிக்க வேண்டும். தமிழின் அடையாளங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல அருகி போய் கொண்டிருக்கிற பொழுது அந்த அடையாளத்தை ஒரு வேற்று ஒரு மண்ணிலே இருந்தாலும் கூட ஊற்றெடுக்க செய்யக்கூடிய உங்களுடைய அருந்தமிழ் பணி என்பது பாராட்டுவதற்குரியது. நான் நன்றி உணர்வோடு உங்களுக்கு பாராட்டு சொல்கிறேன். திணை என்கிற பெயர், இன்றைக்கு திணை என்ற அந்த சொல்லுக்கு பொருள் எது என்று கேட்டால் கூட சில பேர் மயங்கி போவார்கள். திணை என்றால் அந்த தமிழ் சொல்லுக்கு ஒழுக்கம் என்று பெயர். அப்ப வாழ்வியலை வகுத்த தமிழ் பெருமக்கள் எதற்கு முதன்மை தந்திருக்கிறார்கள் என்பதை அந்த திணை என்கிற அமைப்பே நமக்கு வாழ்வின் ஒழுகலாறு என்ன, வாழ்வில் செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது என்று வரையறை செய்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அதனாலதான் அப்படி வரை அறை அறுக்கப்பட்டது என்கிற காரணத்தால் அதை அறம் என்று சொல்கிறார்.
எனக்கு என்ன மகிழ்ச்சி என்று சொன்னால், Thinai America என்று நீங்கள் பெயர் வைத்திருக்கிறீர்கள். எனவே ஒரு முறை அமெரிக்க நாட்டுக்கு வருகை தந்த பொழுது இந்த நாட்டை பற்றி என்ன கருத்து சொல்கிறீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுதுதான் நான் இந்த திணை என்கிற அடையாளத்தை தான் நான் அந்த விடையாக சொன்னேன். எனவே முதலிலே அந்த பெயர் வைத்ததற்கு நான் பாராட்டு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கடுத்து அப்ப தமிழின் அனைத்தும் அடங்கக்கூடிய ஒரு சொல்லாக இந்த ரெண்டு எழுத்து சொல் அமைந்திருக்கிறது. இது ஆறு ஆண்டுகளாக அந்த மண்ணிலே அருந்தமிழ் பணியை நீங்கள் ஆற்றி வருகிறீர்கள். உங்கள் வேர்வை பாசனத்தின் விளைச்சல் மகஸ் மகசூல் மிக செம்மையானதாக எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுடைய விவசாயம் வேளாண்மை நடந்திருக்கிறது. எனவே இந்த அமைப்பு எப்படிப்பட்ட அமைப்பு என்று நான் எண்ணி பார்த்த பொழுது எனக்கு தோன்றியது, இது ஒரு விவசாயம், ஒரு வேளாண்மை நிகழ்ந்திருக்கிறது. இங்கே அமெரிக்க புலத்தில் நீங்கள் தமிழ் விதைகளை விதைத்து எடுத்திருக்கிற இந்த விவசாயத்தில் நான் காண்பது விளைகிற அந்த விளைச்சலில் ஒரு அதிசயம் நான் பார்க்கிறேன், கேள்விப்படுகிறேன், உங்களுடைய பணிகளை புரிந்திருக்கிறேன் என்கிற காரணத்தால் நான் இதை முன்வைக்கிறேன். விளை நெல்லெல்லாம் விலை நெல்லாய் போகாமல், விளை நெல்லெல்லாம் விலை நெல்லாய் போகாமல், உலை நெல்லால் விளைய அந்த உலை நெல்லாய் ஆகாமல், விளை நெல்லெல்லாம் விதை நெல்லாக ஆக்கக்கூடிய வேளாண்மை திணை என்கிற இந்த அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது என்பதை கேள்விப்படுகிற பொழுதும், அது தமிழ் சொல்லிக் கொடுப்பதாக இருக்கட்டும், தமிழ் பண்பாட்டை பாதுகாப்பதாக இருக்கட்டும், எண்ணங்களையும் சிந்தனையும் அது ஊற்றுக்கள் தோண்டி அந்த ஈரத்தை காப்பாற்றுவதாகட்டும், இந்த பணி தொடர வேண்டும், இந்த அமைப்பு வளர வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த அமைப்பு விலைவாசியைப் போல உயரட்டும் என்று நான் வாழ்த்த முடியுமா? உயர்ந்ததை வைத்துத்தான் வாழ்த்து சொல்லுவது தமிழ் மரபு. எனவே எது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று சிந்தித்து பார்த்தேன். எது சில வளர்கின்றன, கொஞ்ச காலம் கழித்து தளர்கின்றன, பிறகு காணாமல் போய்விடுகின்றன. எது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று யோசித்து பார்த்த பொழுது எனக்கு தோன்றியது, சென்ற ஆண்டு எனக்கு எழுபத்தாறு வயது, இந்த ஆண்டு எழுபத்தி ஏழு வயது. எனவே வயது ஒன்றுதான் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இது கோடம்பாக்க ஏரியாவை தவிர்த்து பாக்கி எல்லா ஏரியாவையும் செல்லும். அவர்கள் ஒப்பனையிலே வயதை குறைப்பார்கள், ஆனால் வயது என்பது குறையாது. வயது ஒன்றுதான் வளர்ந்து கொண்டே இருக்கும். எனவே திணை அமெரிக்க அமைப்பு வயதை போல வளரட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். அதன் அறிவு பணி எவ்வளவு ஆண்டு காலம் வாழ வேண்டும்? பல்லாண்டு, பல்லாயிரத்தாண்டு, பல கோடி நூறாயிரம் என்று ஆழ்வார் அமுத தமிழை கடன் வாங்கி சொல்லவா என்று எண்ணி பார்த்தால், ஒரு நல்ல படைப்பாளன் இரவல் வாங்க மாட்டான், எச்சில் வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டான் என்கிற அந்த படைப்பு இலக்கணம் அறிந்தவன் என்கிற காரணத்தால் தமிழில் ஒரு வார்த்தை சொன்னால் அதற்கு நிகராக வாழ்த்து வேறு எந்த மொழியிலும் சொல்ல முடியாது என்று கால்டுவெல், அவர் போல்டுவெல் என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வளவு தைரியமாக பதிவு செய்திருக்கிற அந்த கருத்தின் அடிப்படையில் வயதை போல Thinai America வளரட்டும் என்று சொன்னேன். அதுதான் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதன் பணி எவ்வளவு ஆண்டு காலம் நீள வேண்டும்னா ஆண்டவன் ஆயுட்காலம் வரை திணை அமெரிக்காவின் அறிவு பணி வாழட்டும் நீளட்டும் என்ற அட்சதை சொற்களோடு ரெண்டு.